ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம சூப்பராக டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே குடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஜூஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ட்ரிங்கை சுகர் பேஷண்ட் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூட தாராளமாக கொடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதில் நாம் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். இதில் நாம் எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்கலை. முதல்ல ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகளை சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு மடங்கு தண்ணியும் சேர்த்து நாம் அதை ஊற வச்சுக்கணும். இதுக்கப்புறமா நாம் இனிப்புக்காக டேட்ஸ் சேர்த்துக்க போகிறோம். டேட்ஸு நான் அப்படியே சீடு எல்லாத்தையும் இலக்கி அப்படியே வச்சுக்கிட்டேன். மூணாவதாக ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து அதனோட தோலெல்லாம் சீவி அதை நல்லா கழுவினதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கலாம். இதை நாம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். நீங்கள் எப்படி வேணாலும் அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இதை ஆவியில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அடுத்த ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். இதை நாம் கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இது நல்லாவே கொதித்து லைட்டாக இந்த மாதிரி திக்காக வரணும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா இது இருந்ததை விட இன்னுமே கொஞ்சம் திக்காயிருச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்த ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்து அதையுமே நல்லா சூடு பண்ணிக்கலாம். பால் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை சூடார வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். முதல்ல ஊற வச்சு வச்சுருந்த பேரிச்சம்பழம், ஒரு சின்ன வாழைப்பழம், அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த பீட்ரூட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சு வச்சுருந்த அந்த பால் சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததான் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த அந்த கேழ்வரகு கூழ் அதையுமே சேர்த்துக்கலாம். கேழ்வரகு எந்த அளவு திக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா? முதல்ல ஊற வச்சுருந்தால அந்த சப்ஜா சீட் எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது உங்களுக்கு கூலாக குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இனிப்பு இது கரெக்டாக இருக்கும். இனிப்பு இன்னும் சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமாக தேன் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டயட்லெல்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரிங்கு ஒரு பத்து மணி போல் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு கலருமே சேர்க்கலை, எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். பீட்ரூட்டோட டேஸ்ட்டே தெரியாது. குழந்தைங்க ஜூஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஆரோக்கியமாக ஜூஸ் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க எப்போவுமே விரும்பக்கூடியது அந்த அட்ராக்ஷன் தான். அந்த அட்ராக்ஷனை வச்சு தான் உணவுப் பொருட்களை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நாம கலர் எதுவுமே சேர்க்காம பீட்ரூட் சேர்த்ததுனால இந்த கலரில் இருக்குது. சில குழந்தைங்க பீட்ரூட்டுக்கு பதிலாக கேரட்டு அதிகமாக விரும்பி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கேரட்டு நீங்கள் வேக வச்சு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.